வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, உங்களை எல்லாருக்கும் தெரியும், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் வந்து நேற்று பாராளுமன்றத்தில் நித்திரை கொண்டுட்டாரு, குரட்டை விட்டு நித்திரை கொண்டுட்டாருன்னு சொல்லி இப்ப சோசியல் மீடியா முழுக்க வந்து கௌரவ MP அர்ச்சுனா அவர்களை வந்து இழிவுபடுத்தி கொண்டிருக்காங்க. அதுக்கு முதல் நான் ஒன்று சொல்லிடுறேன், இந்த சேனல்ல இப்ப கௌரவ MP அர்ச்சுனா தொடர்பாக வீடியோ பதிவுகள் போட முடியாத சூழலுக்கு நான் தள்ளப்பட்டிருக்கேன். இனி என்ன நடந்தாலும் பிரச்சனை இல்லை என்ற அடிப்படையில தான் இந்த வீடியோ பதிவு செய்கிறேன். இதுல நான் விஜய் ரிப்போர்ட் யூடியூப் சேனல்ல கௌரவ MP அர்ச்சுனா தொடர்பான வீடியோ பதிவுகள் செய்வேன். ஆனால் அதுக்கான ஆதரவு எனக்கு இல்லை. பட் இந்த வீடியோ இதுல திருப்பி நான் பதிவு செய்யறதுக்கான காரணம் என்ன நடந்தாலும் பார்த்துக்குவோம் அந்த அடிப்படையில் இந்த வீடியோ பதிவு. இந்த வீடியோ பதிவு நான் செய்யறதுக்கான காரணமே அதுதான். பரவாயில்ல, என்ன நடந்தாலும் பிரச்சனை இல்லை, நமக்கு சேனலுக்கு எது நடந்தாலும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அடிப்படையில் தான் இந்த வீடியோ பதிவு இப்போ இந்த சேனல்ல நான் பதிவு விடுறேன். தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க. உங்களை எல்லாருக்கும் தெரியும், நேற்று கௌரவ இந்த நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து 2026ஆம் ஆண்டுக்குரிய வரவு செலவு திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்திட்டு அது சம்பந்தமான என்ன சொல்றது ஒரு உரையை நிகழ்த்தியிருந்தாரு. அந்த நேரத்துல வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் சாவகச்சேரி வைத்திய அதிகாரியுமான அர்ச்சுனா அவர்கள் வந்து நித்திரை கொண்டுட்டாரு, என்ன சொல்றது குரட்டை விட்டு நித்திரை கொண்டுட்டாருன்னு சொல்லி சோசியல் மீடியா முழுக்க இப்ப வந்து அதுதான் மிகப்பெரிய அளவுல ரெண்டிங்ல இருக்கு. தெளிவா ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. இப்ப கௌரவ இந்த நாட்டின் ஜனாதிபதி அவர்கள் வந்து ஏகப்பட்ட நல்ல விடயங்களை வந்து நேற்று என்ன சொல்றது பாராளுமன்றத்துல என்ன மக்களுக்குரிய திட்டங்களை வந்து அமல்படுத்தி பேசியிருக்கார். அது தொடர்பாக யாருமே பேச காணும். ஊடகங்கள் ஒன்று தங்களை வளர்த்துக் கொள்ளணும், அதன் அடிப்படையில் வந்து ஒன்று அர்ச்சுனாவை நல்ல மாதிரி காட்டணும், இல்லை கெட்ட மாதிரி காட்டணும், எப்படியாவது காட்டணும். காட்டினா தான் உங்களுடைய ஊடகம் ஓடிக்கொண்டிருக்கும். அதன் அடிப்படையில் வந்து MP அர்ச்சுனா அவர்கள் வந்து நேற்று குரட்டை விட்டு நித்திர தூங்கிட்டார். கௌரவ இந்த நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு எவ்வளவு முக்கியமான என்ன சொல்றது அடுத்த வருடத்துக்குரிய சலுகைகளை வழங்கியிருக்காரு. அது சம்பந்தமா பேசணும். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன், பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு வந்து 1350 ரூபா இருந்தது என்ன சொல்லுங்க நாளாந்த வருமானம். அந்த நாளாந்த வருமானத்தை வந்து 1550 ரூபாயா நாளாந்தம் வழங்குறது. அதாவது 2026 தை மாதத்திலிருந்து நாளாந்தம் அந்த வருமானத்தை அதிகரிச்சு 200 ரூபா வந்து அரசு நிதியாக வந்து என்ன சொல்றது ஒவ்வொரு நாளும் வந்து அந்த ஒவ்வொரு தொழிலாளர்களுக்கும் போற மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு கௌரவ இந்த நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து. 200 ரூபா ஒரு நாளைக்குன்னு சொன்னா 30 நாளைக்கு 6000 ரூபா போயிடும். இந்த 6000 ரூபா வறுமை கோட்டு கீழே இருக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் வந்து இவ்வளவு பயனுள்ளதா இருக்கும்ன்றது அது சம்பந்தமா பேசுங்க. எவ்வளவு விடயங்கள் இருக்கு. நீங்க வந்து ஒரு என்ன கௌரவ MP அர்ச்சுனா அவர்கள் வந்து நித்திரை கொண்டுட்டாருன்னு சொன்னா நித்திரை என்றது இயற்கையப்பா. தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க, நித்திரை என்றது ஒரு இயற்கை. சுனாமி, வெயில், மழை மாதிரி. இப்ப நீங்க வந்து வெயில் அடிக்குமென்று எதிர்ப்பு கூறத்தான் முடியும், தடுக்க முடியாது. மழை பெய்யுமென்று எதிர்ப்பு கூறத்தான் முடியும்.
அதை வந்து தடுக்க முடியாது. அதன் அடிப்படையில் வந்து சுனாமியும் அதே மாதிரி தான் எதிர்வு கூற முடியும். சுனாமி வரப்போதுன்னு சொல்லி எதிர்வு கூற முடியும், அதை தடுக்க முடியாது. அதே போலதான் நித்திரை என்றது அவர் கொண்டுட்டாருங்க, அது இயற்கை. சரி, அதை வச்சு அரசியல் பண்ணாங்க. அரசியலை விட ஊடகங்கள் தங்களுடைய சுயலாபத்துக்காக வந்து ஒன்று நன்மையா சொல்லுவாங்க MP அர்ச்சுனா பற்றி, இல்லையென்றா கெட்ட மாதிரி சொல்லுவாங்க. ரெண்டுலையுமே அவர்களுக்கு ஒரு என்ன சொல்ல லாபம் இருக்கு. அதன் அடிப்படையில் வந்து தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. கௌரவ இந்த நாட்டின் ஜனாதிபதி கூட அதை கண்டுக்கல. ஆனா நீங்க வந்து ஊதி ஊதி அதை பெருசாக்கி மிகப்பெரிய அளவுல ரெண்ட் பண்ணி கொண்டு இருக்கிறீங்க. நான் உங்களுக்கு தெரியாம ஒன்று கேட்கிறேன். அவர் வந்து வெளிநாட்டுல இருந்து ஒரு என்ன சொல்றது விமானம் மூலம் வந்தவர் வந்து காலையிலேயே வந்து என்ன சொல்றது பாராளுமன்றத்துக்கு ஒரு ஆர்வத்துல வந்து இருந்துட்டார். அப்படி ஒரு காலையிலே வந்திருந்த ஒரு மனுஷன் திட்டமிட்டு செய்வார்ன்றது எனக்கு தெரியாது. திட்டமிட்டு உண்மையாவே அது கௌரவ இந்த நாட்டின் ஜனாதிபதி உரையாற்றும் பொழுது வந்து நித்திரை கொண்டா அவரை அவமானப்படுத்துற மாதிரி தான், இல்லையென்று இல்லை. ஆனாலும் இயற்கையப்பா நித்திரை என்றது இயற்கை. அவர் வந்து ஒரு என்ன சொல்றது சக்கரை வியாதி உள்ள ஒரு மனிதர். அதன் அடிப்படையில் வந்து சில வேளைகளில் வந்து உண்மையாவே அவருக்கு நித்திரை வந்திருக்கலாம். குரட்டை விடுற ஒரு மனிதர்னு சொன்னா நிச்சயமாக இயற்கையாவே அவருக்கு நித்திரை வந்திருக்கு. குரட்டை ஒரு மனிதன் விடுறாருன்னு சொன்னா குரட்டை விடுறது அந்த நித்திரை விடுற மனிதனுக்கு தெரியாது. அதன் அடிப்படையில வந்து அவர் இயற்கையாவே வந்து அவர் நித்திரை கொண்டிருக்கலாம். அந்த சம்பவத்தை வச்சுக்கொண்டு ஒரு தரப்பு வந்து அவரை கேவலப்படுத்துறதும் இல்லை ஒரு தரப்பு வந்து நல்ல மாதிரி போடுறதும் தெளிவா ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க, ரெண்டும் தப்பு தான். இதை வந்து கடந்து போங்க. இது வந்து இந்த நாட்டின் ஜனாதிபதியை அவமானப்படுத்துற மாதிரி. இந்த செய்திகளை வந்து முதலாவது வெளியிலே போட்டிருக்க கூடாது. இப்ப நீங்க MP அர்ச்சுனாவை அசிங்கப்படுத்துற விதமாக நீங்க பேசும் பொழுது வந்து கௌரவ இந்த நாட்டின் ஜனாதிபதியை அசிங்கப்படுத்துற மாதிரி தான் இருக்கு எனக்கு என்ன பொறுத்த மாட்டேன். இப்ப இந்த செய்தி எல்லாத்தையுமே சில விடயங்களை தவிர்த்து கொள்ளணும். என்ன பொறுத்தவரை இந்த விடயங்கள் எல்லாத்தையுமே தவிர்த்து கொண்டிருக்கணும். இதை வந்து ஊதி ஊதி பெருசாக்கி கௌரவ இந்த நாட்டின் ஜனாதிபதி பேசும் பொழுது வந்து கௌரவ MP அர்ச்சுனா அவர்கள் வந்து நித்திரை கொண்டுட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லும் பொழுது வந்து ஜனாதிபதியுடைய மரியாதையை நீங்க குறைக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. வெளிநாட்டிலேருந்து விமானத்துல வந்தவர் MP அர்ச்சுனா அவர்கள் வந்து பயண களைப்பு இருக்கலாம். அதன் அடிப்படையில் வந்து அதெல்லாம் நீங்க வந்து என்ன சொல்றது ஒரு இயற்கையா வந்த நித்திரையை வச்சு கொண்டு திட்டமிட்டு என்ன சொல்றது கௌரவ இந்த நாட்டு ஜனாதிபதிக்கு எதிராக MP அர்ச்சுனா செய்துட்டாருன்னு சொன்னா அதை எனக்கு ஏற்க முடியாது. கௌரவ MP அர்ச்சுனா அவர்கள் வந்து ஒரு தடவை பிடிக்கலன்னு சொன்னா நேரடியாக மோதுவாரு. இவ்வாறு யாரையுமே அசிங்கப்படுத்த மாட்டார், எனக்கு தெரியும் வடிவா. இப்ப அவர் வந்து நேர நேரம் மோதக்கூடிய ஒரு ஆள் தான். திட்டமிட்டு கௌரவ இந்த நாட்டின் ஜனாதிபதியை என்ன சொல்றது கேவலப்படுத்தணும்ன்ற எந்த நோக்கமும் அவர்கிட்ட இல்லை. அதே சமயத்துல வந்து இந்த ஊடகங்கள் பெருசாகி பெருசாகி எங்களுடைய நாட்டின் ஜனாதிபதியுடைய மரியாதையை குறைச்சி கொள்ளாதுங்க. அவர் வந்து ஏகப்பட்ட நல்ல விடயங்களை நேற்று பாராளுமன்றத்துல மக்களுக்காக தெளிவா ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. 2026 வர இருக்கிற வரவு செலவு திட்டம் தொடர்பான அறிக்கையை வந்து சமர்ப்பிச்சு பேசின கௌரவ இந்த நாட்டு ஜனாதிபதி அந்த விடயத்தை பாராளுமன்றத்தில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு உரையாற்றவில்லை. தெளிவா ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. நாட்டு மக்களுக்காகத்தான் அவர் உரையாற்றினாரு. கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா பேசின அந்த விடயத்தை நாட்டு மக்களுக்கு சென்றடைகிற மாதிரி செய்யுங்கப்பா. அவருடைய திட்டங்களை வந்து நாட்டு மக்களுக்கு சென்றடைகிற மாதிரி செய்யுங்க. அதை விட்டுட்டு வேற விடயத்தை ரெண்டு பண்ணி அவர் இந்த 2026 என்னென்ன திட்டங்கள் நல்ல நல்ல திட்டங்களை கொண்டு வந்தாருன்றதே நீங்கள் யாருமே ஊடகங்கள் பெருசா பேசின மாதிரி எனக்கு தெரியல.
தெளிவா வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. இப்ப அங்க இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நாங்க 2026ல வந்து என்ன செய்யுது வரவு செலவு திட்டத்துல வந்து என்னென்ன விடயங்கள், என்னென்ன விடயங்களுக்கு எவ்வளவு எவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி முழு அறிக்கையா ஒரு புக்காவே எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் வழங்கியிருப்பாங்க. அப்ப அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து அவருடைய உரையை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அதன் அடிப்படையில வந்து அவர் என்ன கொள்கை, என்ன திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு, எவ்வளவு என்னென்ன விடயங்களுக்கு என்னென்ன செலவழிச்சிருக்காருன்னு சொல்லி முழுமையாகவே எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் என்ன சொல்றது ஒரு புக்காவே வழங்கப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில வந்து கௌரவ இந்த நாட்டு ஜனாதிபதி அவர்கள் வந்து இந்த நாட்டு மக்களுக்காக தான் உரையாற்றியிருந்தார். அந்த நாட்டு மக்கள்லாம் அதை என்ன சொல்றது பார்த்து புரிஞ்சு கொள்ளணும். இந்த நாட்டின் ஜனாதிபதி என்னென்ன திட்டங்களை வந்து எங்களுக்காக என்ன சொல்றது 2026ல அமுல்படுத்தியிருக்காருன்னு சொல்லி. அப்படி இருக்கும் பொழுது அவ்வாறான விடயங்களை வந்து ரன் பண்ணுங்க. நாட்டின் ஜனாதிபதி இந்த மக்களுக்காக என்னென்ன விடயங்களை வந்து சமூகத்துக்கு அர்ப்பணிச்சிருக்காருன்னு சொல்லி அதை வெளிப்படையாக ரன் பண்ணீங்கன்னு சொன்னா எவ்வளவு முக்கியமான ஒரு விடயம். அதை விட்டுட்டு கௌரவ MP அர்ச்சுனா அவர்கள் நித்திர கொண்டாருன்னு சொல்லி அதை ரன் பண்றீங்களே, கௌரவ MP அர்ச்சுனா அவர்களையும் அசிங்கப்படுத்தி கௌரவ எங்களோட நாட்டு ஜனாதிபதியையும் அசிங்கப்படுத்துற மாதிரி தான் இருக்கு. தெளிவா கொஞ்சம் புரிஞ்சு கொண்டு பொறுப்போடு நடங்க ஊடகங்கள் எல்லாம் சொல்லிக்கொண்டு இன்னொரு வீடியோ சந்திக்கும். பாய்.